என்னோட வாழ்க்கை முழுக்க நான் ரொம்ப டஃப்பான ஆளுன்னு நினைச்சேன். நான் இதெல்லாமே செய்யறது எதனாலன்னா எனக்கு பயமா இருக்கு. நீங்க எதை பத்தி நான் பயப்படுறேன்னு கேட்டா என்னால அது என்னன்னு கூட சொல்ல முடியாது. நான் ஏன் பயப்படுறேன்?
பயம்ங்கிறது ஏதோ ஒரு விஷயத்தை பற்றி இல்லை, உங்கள் எண்ணங்களை மேனேஜ் பண்ணுற திறமை உங்களுக்கு இல்லாதது தான். அது உங்களை தாண்டி உங்களுக்கு முன்னால் ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னும் நடக்காத ஏதோ ஒன்றை பற்றி தான் உங்களுக்கு எப்போவுமே பயம், அப்படி தானே?
Yes.
அப்படின்னா இல்லாத ஏதோ ஒன்றை நினச்சி பாதிப்படைகிறீங்க. ஆனால் 99% மக்கள் இந்த நிலைமையில தான் இருக்காங்க. இல்லாத விஷயங்களை நினச்சி பாதிப்படைகிறாங்க. 10 வருஷத்துக்கு முன்னால் நடந்ததை நினச்சி இப்போ துன்பப்படுவாங்க. நாளை மறுநாள் நடக்க போகிற விஷயத்துக்கு இப்போவே பாதிப்படைவாங்க. மற்ற உயிரினங்கள் கிட்ட இருந்து உங்களை தனிச்சு காட்டுறது உங்ககிட்ட இருக்கிற ரெண்டு முக்கியமான திறன்கள், தெளிவான ஞாபக சக்தியும் அற்புதமான கற்பனை திறனும் தான். உங்ககிட்ட இருக்கிறதுலேயே சிறப்பான திறன்கள் இது ரெண்டும் தான். ஆனால் இதனால தான் பெரும்பாலான மனிதர்கள் கஷ்டப்படுறாங்க. அவங்க ஞாபகங்களாலையும் கற்பனைகளாலையும் பாதிப்படைகிறாங்க. இந்த ஒருத்தரை நீங்கள் நினச்ச மாதிரி நடத்துனீங்கன்னா பயம், பாதிப்பு, துன்பம் இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு எங்கே இருக்குது? இது சூழ்நிலைகளால் வர்றதில்லை, இது நாம் இருக்கிற மனநிலையால் வர்றது. ஏன்னா இந்த உயிருக்காக நாம் எந்த முதலீடும் பண்ணுறதில்லை.